வணக்கம் உறவுகளே, இது Avanthi Info channel. இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலை வந்திருக்கோம். இன்றைக்கி தீப தரிசனம் பண்ண போகிறோம். சரியாக மூணாந்தேதி ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றிட்டாங்க. ஆனால் நம்ம கீழேருந்து பார்க்குறப்ப இந்த தெரியுது பார்த்தீங்களா, ஃபுல்லாக மிஸ்ட்டு மறைச்சிருச்சு. அந்த தெரியுது பாருங்கள், விளக்கு ஏற்றிட்டாங்க. கீழே ஃபுல்லாக அரகுற கோஷம்தான். ஜோதி வடிவில் சிவன் தெரியுற மாதிரி ஒரு ஐதீகம் இங்கே திருவண்ணாமலையில். அப்படியே ஒரு நிமிஷம் அப்படி இருந்தார், அதுக்கப்புறம் அப்படியே மறைஞ்சிட்டார். பாருங்க பக்தர்களோட கொண்டாட்டத்தை பாருங்க. இது கோயில் நாலு கோபுரம், பெரிய கோபுரங்கள். உண்மையிலே தரிசனம் பண்ணாதவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா ரெண்டு டைப் ஆஃப் வீடியோ இதில் கவர் ஆகும். ஒன்று வந்து நான் கீழேருந்து ஜோதியை நான் பார்க்குறது, என் சிவனை வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறத இங்கேருந்து கீழேருந்து நம்ம பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல், அந்த வைப்ரேஷன் எனக்குள்ளே இருந்தது. உங்களுக்கும் ஒரு ஷேர் பண்ணிடலாம்னு ஒரு வீடியோ. அதை ஏன்டா ரெண்டு நாள் வெயிட் பண்ணி அனுப்புகிற அப்படின்னா கொஞ்சம் வேலைகள். இங்கே தாங்க நம்ம ஏற்ற போகிற வீடியோ. நம்ம கீழேருந்து அந்த வீடியோ ரெடி ஆகிறப்ப இங்கே வந்து ரெடி ஆகிருக்கு. இது வந்து என்னோடய நண்பர் எனக்கு அனுப்பு அனுப்புனார். ஃபுல்லாக ரெடி பண்ணி அப்படியே ஃபுல்லாக இது வைப்போம், சூட வைப்பாங்க. சூட வச்சு அப்படியே விளக்கு ஏற்றுவாங்க. இந்த பாருங்கள், அப்படியே விளக்கு எரிய விடுவாங்க. இந்த ஜோதி தான் நம்ம கீழே வந்து பார்த்தோம். ஃபுல்லாக மிஸ்ட் அடைச்சிருந்தனால நம்மளுக்கு தெரியுது. இப்போ மேலேருந்து பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த காட்சியை எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக ஒரு நம்ம சேனலில் பதிவு பண்ணுறோம். மேலே எல்லாரும் சிவனோட அருளை பெறணுன்றது தான் என்னோட. பாருங்கள், எவ்வளோ ஜோதியாக இருக்கு, சான்ஸே இல்லை. சிவன் மேலே அவ்வளோ ஒரு இது இருந்தால் அதெல்லாம் அப்படியே புல் அரிச்சிரும் அந்த இடத்துல நிற்கிறப்ப நம்மளுக்கு. மேலே யாரும் அலௌடு இல்லை, இருந்தாலும் ஒரு சிலர் மட்டும்தான் மேலே போனாங்க. அதில் என் நண்பரும் போயிருந்தார். அவர் எடுத்த வீடியோ பதிவு தான் இது. அவருக்கு ஒரு நன்றியை நம்மளும் சொல்லிக்குவோம். மேலே இந்த தரிசனத்தை நம்ம மேலேருந்து பார்க்க முடியாது. அப்படியே அவர் வந்து நம்ம நிற்கிற இடத்த அவர் கவர் பண்ணார். இந்த பார்த்தீங்களா, இங்கே தான் கீழே நம்ம நிற்கிறோம். இது திருவண்ணாமலை கோபுரங்கள். மேலே தரிசனம் நல்லா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே, நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம்.